என்னடி சொல்ற? நம்ம கோயம்புத்தூர்ல கம்மி விலையில இடமா? ஏன் கூட வா, அங்க ஒரு சிஸ்டர் உனக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
கோயம்புத்தூர்லயே ஹை டிமாண்டிங்கான ஒரு ஏரியா ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்கும். ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாலும் சரி, சூலூருக்கு மிகப்பெரிய ஒரு டிமாண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லாமே கிடைக்குங்க. சூலூர்ல இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இன்ஃபேக்ட் இப்போ வந்து ஒரு போக்குவரத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காந்திபுரம்ல இருந்தும் சரி, அதே மாதிரி உக்கடம்ல இருந்தும் சரி, இந்த பக்கம் சூலூர்ல இருந்தும் சரி, கண்ணம்பாளையம்க்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ எங்கே போகணும் அப்படின்னாலும் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஏரியாவுக்கு பஸ் வந்துட்டு போகுது அப்படிங்கும்போது எந்த மாதிரி ஏரியான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சூலூர் கண்ணம்பாளையம் அந்த ஜங்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி ஸ்டோரு, பேக்கரி ஷாப்பு, நகைக்கடை, துணிக்கடை, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ அத்தனையுமே இருக்குது. அதே மாதிரி நம்ம சைட்டுக்கு ரெண்டு ஆக்சஸ் இருக்குங்க. சூலூர்ல இருந்து கலங்கல் ரோடு வழியாகவும் நீங்க வரலாம். அதே மாதிரி பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து கண்ணம்பாளையம், கண்ணம்பாளையம்ல இருந்து கலங்கல் ரோடு, இப்படியும் நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் காலேஜஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூலூர் அப்படின்னு அடிச்சாலே ஃபர்ஸ்ட் ஆர்விஎஸ் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்ஸ் வரும். Because உங்களுக்கே தெரியும், ஏன்னா அவங்க ப்ரீகேஜியில் ஆரம்பிச்சு ஈவன் உங்க வீட்டு குழந்தைங்க என்ன படிக்கணும், இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, இல்லை மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னாலுமே ஆர்விஎஸ் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்கு, எம்டிஎன் ஸ்கூல் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அனுகிரகா ஸ்கூல் இருக்கு, எக்கச்சக்கமான ஸ்கூல். அதே மாதிரி எல்என்டி பைபாஸ்க்கு போற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பக்கம் வந்து எஸ்பிஓஏ ஸ்கூல் இருக்கு. சுத்தி சுத்தி ஒரு பெரிய எஜுகேஷனல் ஹப் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எக்கச்சக்கமான ஸ்கூல், காலேஜஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் சரி, ஒரு கடைக்கு போகணும், ஒரு சூப்பர் மார்க்கெட் போகணும், அதே மாதிரி உங்களுக்கு பக்கத்துலேயே இனி ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலிங் டைம்ல கோயம்புத்தூர் சிங்கநல்லூர் ரீச் பண்ணிடலாம். பக்கத்துல டிமார்ட் இருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, மல்டிநேஷ்னல் பிராண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஷோரூம்ஸுமே சூலூர்ல இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஏரியா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஏன் ஹாப்பி டவுன்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்க அடுத்ததா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பூமி தான் தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா சென்ட் பத்து லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா போகும்போது இன்னைக்கு சென்ட் இங்க அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டாலும் ஒரு அஞ்சு சென்ட் வாங்குறீங்கன்னா கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்களேன், ஒரு சென்ட்டுக்கு ஒரு ரெண்டரை மூணு லட்ச ரூபா அப்படி மிச்சப்படுத்துறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் மிச்சப்படுத்த முடியும். ஒரு சென்ட்டோட பிரைஸ் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், அதுவும் சூலூர் கண்ணம்பாளையம்ல. நம்ப முடியல, பட் ரியலாவே கொடுத்துட்டு இருக்காங்கங்க. ஜஸ்ட் நீங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா அங்க ஃபுல்லா வீடா தெரிஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல சென்ட் ஒன்பது லட்சம் பத்து லட்சம். ஆனா இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த சைட்ல சென்ட் உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு சூலூர் நிலவரம் பொறுத்த வரைக்கும் நீங்க சூலூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து லெஃப்ட் அண்ட் ரைட் எந்த ஏரியாக்கு நீங்க போனாலுமே சரிங்க, சென்ட் நியர்லி ஒரு எட்டு லட்சம், ஒன்பது லட்சம், பத்து லட்சம், அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்குமே போயிட்டு இருக்கு. பட் இந்த டைம்ல நம்ம லக்ஷ்மி நரசிம்மா ப்ரொமோட்டர்ஸோட இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா ஹாப்பி டவுன், இந்த ப்ராஜெக்ட்ல மட்டும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கறதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு வடக்கு கிழக்கு எல்லா ஃபேஸிங்லேயுமே சைட்ஸ் இருக்கு. ஸோ ப்ரிஃபரன்ஸ் நீங்க கார்னர் சைட்ஸ் வேணும், கிழக்கு வேணும், வடக்கு வேணும், எந்த ஃபேஸிங்ல கேட்டாலும் இப்போ எங்களால கொடுக்க முடியும். இந்த சைட் பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபேஸிங்லையுமே ஒரே மாதிரியான ப்ரைஸ் தான். ஏன்னா மேக்சிமம் வடக்கு கிழக்கு ஒரு ப்ரைஸ், இல்லைன்னா மேற்கு தெற்கு சைட்டெல்லாம் ஒரு ப்ரைஸ் அந்த மாதிரி இருக்கும். ஹாப்பி டவுன் பொறுத்த வரைக்கும் எல்லா சைட்ஸுமே அவைலபிளாகவும் இருக்கு. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சைட்டு இப்போ பூமி வாங்கி இப்போ லே அவுட் பிரித்து இப்போ சேலுக்கு கொண்டு வந்தது கிடையாதுங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஆல்மோஸ்ட் ஒரு பாதி சைட் வந்து சேல் பண்ணிட்டு அகைன் பிளாக் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து ரீஓப்பன் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ப்ரைஸுக்கு வந்து கொடுக்க முடியுது. இல்லைன்னா கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்கவே முடியாது. அதுவும் இந்த அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது நம்ம அகைன் ரீ லான்ச் பண்ண போகிறோம். இந்த சைட்டை லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா நியர்லி ஆறு ஆறரையா கூட மாறலாம். அதுக்கு முன்னாடி தான் ப்ரீ லான்ச்சிங் ப்ரைஸாக சென்ட்டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சூலூர் கண்ணம்பாளையம் ஊரை ஒட்டியே இந்த சைட் வந்துடுதுங்க. சைட்லேயே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே செக்யூரிட்டி இருப்பார். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் வைட் ரோட்ஸ் இருக்குது. தென் கட் ரோட்ஸ் எல்லாம் டுவெண்ட்டி த்ரீ ஃபீட்டில் கொடுத்துருக்கு. ட்ரீ பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கு. போர்வெல் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இன்னொன்று என்னென்னா இந்த சைட்டை டெவலப் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி சைட்லேயே ஒரு முப்பது வீடு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா சைட் ஒரு தேர்ட்டி த்ரீ ஏக்கர்ஸ் ஸ்டார்டிங்கில் நம்மளே ரெடி டு மூவ்ல ஒரு முப்பது வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஈஸியாக இந்த சைட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். மக்கள் அப்படியே ஆக்குப்பை ஆக ஆக அடுத்ததாக ஒன்று ஒன்றா டெவலப் ஆயிரும். நீங்கள் வர்ற கஸ்டமர் வீடு வேணும் அப்படின்னு நினச்சாலுமே தாராளமாக ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல இருந்தே உங்களுக்கு இங்கே two B H K independent villa construct பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை இடமா வாங்கணும் அப்படின்னு நினச்சாலுமே ஒன்றரை சென்ட்ல இருந்து உங்களுக்கு எவ்வளோ வேணால் நீங்கள் இடம் வாங்கிக்க முடியும். நான் சூலூரில் இருக்கிற டெவலப்மெண்ட்டை மட்டும் நம்பி உங்களுக்கு வந்து வாக்கு கொடுக்கலங்க. இன்னைக்கு அஞ்சரை லட்சம் ரூபாய் பெர் சென்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த வருஷம் பத்து லட்ச ரூபாய் பெர் சென்ட் மாறும் அப்படின்னு ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, சூலூரோட ஆக்சுவல் ப்ரைஸே கரண்ட் சுச்சுவேஷன் பெர் சென்ட் பத்து லட்சம் ரூபாய் தான். பட் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன் ஏன் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெர் சென்ட் கொடுக்குறோம் அப்படின்னு. Because அதை விட முக்கியமான ரீசன்ஸ் என்ன அப்படின்னா, அடுத்ததாக கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறைய ப்ரப்போசல்ஸ் இந்த சரௌண்டிங்ஸை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி சூலூரில் air force station, Kendriya Vidyalaya school இதெல்லாம் வந்ததுக்கு முன்னாடியும் ஸோ அதுக்கப்புறமும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு பெரிய ஹியூஜ் டெவலப்மெண்ட் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சூலூரில் வரப்போகிற மிகப்பெரிய ஒரு டிஃபென்ஸ் பார்க்குக்கான லேண்ட் அக்விசிஷன்லாம் போயிட்டு இருக்கு.
அது தவிர வாராப்பட்டியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிஸ்னஸ் பார்க், அதாவது விமானப்படை மற்றும் ஆயுதப்படைக்கான கருவிகள் தயாரிக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஒரு business park, industrial business park வந்து ஆயிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் போனீங்கன்னா கரெக்டாக ஒரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டர்ஸ்ல உங்களுக்கு திருச்சி மெயின் ரோடுங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா எல்என்டி பைபாஸ், ரெண்டுக்கும் ஜங்ஷன்ல இருக்கு. So Trichy road already full and full development அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எல்என்டி பைபாஸ் அப்படிங்கிறது கோயம்புத்தூரையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுல மிகப்பெரிய அளவுல எல்லா விதமான ஐடி கம்பெனிஸுமே வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள் எல்என்டியோட பதினெட்டு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய எல்என்டி ஐடி பார்க் இருக்கு. அது தவிர நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இப்போ வந்து அடுத்தடுத்து வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்க. தென் எல்லாரும் பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிரிக்கெட் ஸ்டேடியம் அதுவுமே எல்என்டி பைபாஸோட சரௌண்டிங்ஸ்ல தான் வருது. தென் இந்த பக்கம் போனீங்கன்னா இனி கொஞ்சம் தூரத்துலேயேங்க உங்களுக்கு ஜோகோ ஐடி பார்க் இருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு ஐடி காரிடாரா இந்த ஏரியாவே மாறிட்டு இருக்கு. இந்த எல்லா டெவலப்மெண்ட்ஸையும் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் நாலாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பு இந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக அதிகரிக்க போகுது. அவங்களுக்கான லேண்டோட நீடாகட்டும், அவங்க ரெசிடென்ஷியல் நீடாகட்டும் அதிகரிக்க போகுது. இப்படி ஒரு ஆல்ரெடி டிமாண்டிங்கான ஏரியாவில் அடுத்ததாக ரெசிடென்ஷியல் தேவையும் அதிகரிக்கும் போது நாங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு சென்ட் அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அடுத்த வருஷம் பத்து லட்சம் ரூபாயா மாறுறதுல என்ன ஆச்சரியம் இருக்கு. ஸோ இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எங்கேருந்து பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஹாப்பி டவுன் பெஸ்ட் சாய்ஸுங்க. சரியான டைம், சரியான ப்ரைஸ். இப்போ இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் இந்த சைட்டுக்கு நேரடியாக வந்து விசிட் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலுமே எங்களோட கான்டாக்ட் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக சைட்டுக்கு வாங்க.